Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். இந்த திங்களூருக்கு நம்ம எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, நேராக பெரம்பலூர் போயிட்டு பெரம்பலூர்லேருந்து இடது பக்கமாக ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திங்களூர் இருக்குது. இந்த கோயிலை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனார் கோயில் அல்லது கைலாசநாதர் கோயில் அல்லது திங்களூர் கோயில் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது அந்த நவகிரக கோயில்களில் முதல் கோயில். இது சரியாக எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணம் திருவையாறு சாலையில் கும்பகோணத்துலேருந்து ஒரு 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கோயில் தான் ஒரு அற்புதமான இந்த திங்களூர் கோயில். இது ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட மூலவர் வந்து சோமன், அதாவது சந்திரன். இருந்தாலும் கூட இந்த கோயிலோடைய முக்கியமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைலாசநாதர், அதாவது சிவன். இந்த திங்களூர் வந்து சிவபெருமானின் 53 நாயன்மார்களில் ஒருவரும் திருநாவுக்கரசருடைய தீவிர பக்தருமான அப்போதைய அடிகளாருடைய பிறப்பிடம். இருந்தாலும் அவருடைய சொத்துக்கள் வந்து இந்த கோயிலில் இங்கே கிடையாது. பார்ப்பதற்கு சிறிய கோயில் மாதிரி இருந்தால் கூட ரொம்ப அற்புதமான கோயில். காலையில் 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். நீங்கள் ஒரே நாளில் வந்து இந்த நவகிரகத்தையும் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதிகாலையில் கரெக்டாக 6 மணிக்கு இந்த கோயில் இருக்கிற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கணும். அப்போ தான் வந்து இந்த நவகிரக கோயில்களையும் வந்து ஒரே நாளில் வந்து முடிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 நாட்கள் ஒதுக்கி ஒரு நாள் ஒரு 6 கோயிலையும் அடுத்த நாளில் ஒரு 3 கோயில்களையும் முடிக்க முடியும். ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் போக வேண்டியது, ஏதாவது ஒரு கோயிலை பார்க்க வேண்டியது, திரும்ப வந்துட வேண்டியது அப்படின்ட்டு ரொம்ப நாளாக வந்து இந்த நவகிரக கோயில்களையும் வந்து பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இந்த முறை வந்து சரியாக திட்டமிட்டு 2 நாட்கள், அதாவது முதல் நாளில் ஒரு 6 கோயில்களையும் இரண்டாவது நாளில் ஒரு 3 கோயில்களையும் பார்க்கும்படி முடிவு செஞ்சிருக்கோம். அதில் முதல் கோயில் தான் இந்த திங்களூர். மற்ற கோயில்களுடைய வீடியோக்கள் வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வரும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நவகிரக கோயில் சுற்றுலாவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய இரண்டாவது கோயில் வந்து வைத்தீஸ்வரன் கோயில், அதாவது செவ்வாய் கோயில், அங்காரகன் சன்னதி.
இந்த கோயிலுடைய விரிவான தகவல்களை ஏற்கனவே நான் வந்து நமது வீடியோவில் வந்து பதிவிட்டிருக்கேன். அதோடைய லிங்க்கை வந்து கீழே கமெண்ட்ஸில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சீர்காழியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும், மயிலாடுதுறையிலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. அற்புதமான கோயில். இந்த கோயிலுக்கு அருகில் தான் வந்து ஓலைச்சுவடிகள் பார்க்கும் இடம் இருக்குது. உங்களோட கைரேகையை வைத்து உங்களுடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை வந்து துல்லியமாக சொல்லக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த கோயிலுக்கு போகும்போது நீங்கள் பார்த்துவிட்டு வர முடியும். நாங்கள் எங்களுடைய சுற்றுலாவில் 6வது கோயிலாக இதை பார்த்தோம். ஏன்னா நாங்கள் திங்களூரில் ஆரம்பித்தோம். அன்றைய நாள் இறுதியில் தான் வந்து இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை பார்த்துட்டு பக்கத்துலேயே ஒரு தங்கும் விடுதியில் தங்கியாச்சு. மீதம் இருந்த அந்த 3 கோயில்களை வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தோம். நீங்களும் வந்து சரியான அளவில் திட்டமிட்டு இந்த 9 கோயில்களையும் ஒரு நாட்களிலேயோ அல்லது 2 நாட்களிலேயோ திட்டமிட்டு பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அற்புதமான கோயில். இங்கே வந்து வைத்தீஸ்வரன் இருக்கார். மூலவராக அங்காரகன், அதாவது செவ்வாய் இருக்கிறார். இந்த நவக்கிரகங்களில் 2வது கோயில் வந்து செவ்வாய். நீங்கள் திங்கள்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா, ஒருவேளை நீங்கள் ஞாயிறிலிருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இது 3வது கோயில். கோயில்களில் 3வது தலமான புதன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதாவது வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அவர் தான் அந்த கோயிலுடைய மூலவர். அவரது துணைவியார் வந்து பிரம்மா வித்யாம்பிகை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த புதன் கோயில்னாலே வந்து பார்த்திங்கன்னா அறிவு, ஞானம் மற்றும் அமைதி, இந்த மூன்றையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். நம்ம ஏற்கனவே வந்து திங்கள், செவ்வாய் கோயில்களை பார்த்துட்டாச்சு. இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது 3வது கோயில். சரி, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவெண்காடு என்கின்ற ஒரு அற்புதமான கிராமத்தில் இருக்குது. அதாவது சீர்காழியிலிருந்து போனீங்கன்னா 12 கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலேருந்து போனீங்கன்னா 26 கிலோமீட்டர், கும்பகோணத்துலேருந்து போனீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர். இது மாதிரி எந்த வழியில் போனாலும் வந்து உங்களால் அங்கே செல்ல முடியும். மிக அற்புதமான கோயில். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்களுக்கே வந்து அந்த கோயிலில் போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த கோயிலுக்கு போகும்போது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து செல்வது வந்து அந்த கோயிலோட சிறப்பு. ஏன்னா அதுதானே வந்து அமைதிக்கான ஒரு அடையாளம். அதனால தான் வந்து இங்கே ஆண்டு முழுவதுமே வந்து பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து நிறைய கோயில்களை வந்து புதுமை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து ஆங்காங்கே வந்து வேலைகள் நடக்குது. கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஆண்டவனின் அருளை பெறுவதற்கு கட்டாயமாக வந்து நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வரணும். அதுவும் இது மாதிரி ஒரு அற்புதமான 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கோயில்களை பார்ப்பது என்பது நம் வாழ்வில் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். இவ்வளவு ஆலயங்கள் இந்த கும்பகோணம் பகுதியில் இருக்கின்றது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். நல்ல குடும்பத்தோடு நீங்கள் சென்று வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து வந்து பூம்புகார் வந்து மிக அருகில் இருக்கும். இந்த கோயிலை முடித்துவிட்டு பூம்புகார் செல்ல நினைப்பவர்கள் சென்று வரலாம். இல்லை நான் அடுத்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அடுத்த கோயிலுக்கும் போகலாம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது ஸ்தலம் ரொம்ப பக்கம். நான் வந்து வரிசையாக வந்து ஒரு திங்கள் ஆரம்பித்து ஞாயிறு வரைக்கும் தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடியோ போட போகிறேன். அதனால் கேது ஸ்தலத்தோடைய அந்த நேரம் வரும்போது உங்களுக்கு விரிவான தகவல்களை கொடுக்குறேன். இந்த நவக்கிரக சுற்றுலாவில் நாம் நான்காவதாக பார்க்க இருப்பது ஆலங்குடி, அதாவது குருஸ்தலம். இந்த திருத்தலத்துக்கு நாங்கள் எப்படி போகணும்னு கேட்டிங்கன்னா, திங்களூர்லேருந்து 44 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இந்த திருத்தலத்தை அடைஞ்சோம். இது ஒரு அற்புதமான இடம். இதோடைய மூலவர் வந்து ஆபத் சகாயேஸ்வரர், தாயார் வந்து பார்த்திங்கன்னா ஏலவார் குழலி, உற்சவமூர்த்தியாக குரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் இருக்கிறார். இந்த கோயிலோட தல விருட்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா பூளை என்கின்ற ஒரு செடி. இந்த கோயிலுக்கு வந்து புராண பெயர்லாம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா திருவிரும்பூளை, இரும்பூளை அப்படின்னு சொல்லுவாங்க. இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருவாரூரில் இருக்கிற ஆலங்குடி என்ற ஒரு இடத்துல வந்து இருக்கிறது. இங்கே வந்து அந்த தட்சிணாமூர்த்திக்கு தேர் திருவிழா வந்து சித்திரை பௌர்ணமி திருவிழா, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு முழுவதும் அந்த குருவின் திருவருளை பெற வந்து மக்கள் வந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு தலம். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நவகிரக சுற்றுலாவை ஞாயிறுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இது 5வது தலம், திங்கள்லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இது 4வது தலம். நாங்கள் வந்து திங்கள்லேருந்து ஆரம்பித்தோம். நீங்கள் சமூக வலைத்தளங்களில் போனீங்கன்னா எந்த வழியாக போனால் இந்த 9 தலங்களையும் வந்து வெகு விரைவாக வந்து முடிக்க முடியும் அப்படின்ட்டு சார்ட்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போகலாம். ஒன்று சனீஸ்வரன் பகவான்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் திங்களூர் முடிக்கலாம், இல்லை திங்களூரில் ஆரம்பித்து சனி பகவானை உங்களால் முடிக்க முடியும். ஒரு ஒரு கோயிலாக போயிட்டு ஒரு திருப்தி இல்லாமல் வருவதை விட ஒட்டுமொத்தமாக ஒரே நாளிலோ அல்லது 2 நாட்கள் பிளான் பண்ணியோ நீங்கள் வந்து இந்த நவகிரக சுற்றுலாவை வந்து முடிக்க முடியும். நிச்சயமாக இந்த நவகிரக சுற்றுலாவை முடிச்சிங்கன்னா மிக அற்புதமான ஒரு ஆனந்தத்தை நீங்கள் அடைய முடியும், ஒரு திருப்தி கிடைக்கும். நவகிரக கோயில்களில் 5வது கோயிலான கஞ்சனூர் சுக்கிரன் கோயில். அது சுக்கிரனாலே அள்ளி அள்ளி கொடுப்பவன். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து, அதாவது கும்பகோணத்திலிருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி ஆற்றங்கரையில் ரொம்ப ரம்யமாய் காட்சியளிக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். நவகிரக கோயில்களில் 5வது திருத்தலம், அதாவது வெள்ளி கோயில். அதாவது கஞ்சனூர் அப்படின்னு பேர் வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஞ்சம் அப்படின்னா தாமரையில் வீற்றிருப்பவன். எந்த கடவுள் வந்து தாமரையில் வீற்றிருக்கிறாரு? நம்ம பிரம்மதேவன். அதாவது பிரம்மதேவன் வழிபட்ட தலம் என்பதால் இதற்கு வந்து கஞ்சனூர் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோயிலுடைய மூலவர் வந்து அக்னீஸ்வரர். அம்பாளுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கற்பகநாயகி அம்மாள். ரொம்ப அற்புதமான தலம். அதாவது இந்த தலம் தான் வந்து பிரம்மா, அக்னி, கம்சன் ஆகிய மூவரும் வந்து வழிபட்ட ஒரு அற்புதமான கோயில். இதை பற்றி திருநாவுக்கரசர் அவர்கள் வந்து அவருடைய பதிகத்தில் வந்து பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கஞ்சனூர் கோயிலுக்கு வந்து குடும்பத்தோட வழிபட்டிங்கன்னா நல்ல செல்வம் பெருகும், உங்களுக்கு இருக்கின்ற தோஷங்கள் எல்லாம் விலகும், மன நிம்மதி கிடைக்கும். அதனால் நண்பர்களே, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 2 நாட்கள் திட்டமிட்டு அனைத்து நவகிரக கோயில்களையும் பார்த்துவிட்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நவகிரக தலங்களில் 6வது தலமான திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். நம்மில் நிறைய பேர் வந்து குரு பயிற்சி வந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறோமோ அந்த அளவிற்கு வந்து வருத்தப்படுவது வந்து சனி பயிற்சி. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு வந்து கண்டக சனி வந்துருச்சு, எனக்கு வந்து அஷ்டமத்து சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே புலம்பல் தான். அவர்களுக்கெல்லாம் வந்து ஆறுதல் தரக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாற்றில் இருக்கக்கூடிய இந்த சனீஸ்வரன் கோயில். சனி பயிற்சிக்கு முன்னாடியோ பின்னாடியோ இல்லை நடந்து கொண்டிருக்கும் போதே வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அதனால் ஏற்படும் பாதிப்புகள்லேருந்து ஓரளவுக்கு வந்து உங்களால் வந்து தப்பிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் தான் வந்து இந்த திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில். இந்த கோயிலுடைய மூலவர் வந்து தர்பாரண்யேஸ்வரர், அதாவது திருநள்ளாற்றீஸ்வரர். தாயார் வந்து பிராணேஸ்வரி என்கின்ற பிராணாம்பிகை. ரொம்ப அற்புதமான கோயில். நம்ம திருஞான சம்பந்தர், நாயனார், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்களெல்லாம் வந்து பாடிய ஒரு பாடல் பெற்ற திருத்தலம். நீங்களும் வந்து குடும்பத்தோடு வந்து இந்த சனீஸ்வர பகவானின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நவகிரக கோயில்களில் 7வது கோயிலான சூரியனார் கோயில். நம்ம திங்கள்லேருந்து ஆரம்பித்ததுனால நமக்கு இது 7வது கோயில். சரியாக சொல்லணும்னா இதுதான் வந்து முதல் கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் ஆடுதுறை அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு அருகே அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். இந்த கோயில் வந்து சோழர்களுடைய கட்டிடக்கலைக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில கட்டிட வேலைகள் நடக்கிறதுனால கொஞ்சம் அசௌகரியங்கள் ஏற்படலாம். கோயிலுக்கு போகும்போது அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இறைவனை அடைவதே, இறைவனை தரிசிப்பதே வந்து நம்மளுடைய இலக்காக இருக்கணும். இந்த கட்டிட வேலைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக அழகாக இந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதற்கு வந்து நீங்கள் ஓரிரு மாதங்கள் வந்து பொறுத்திருக்க வேண்டும். நம்ம வந்து இந்த 2 நாள் சுற்றுலா போனதில் அற்புதமான ஒரு சந்தோஷம் நமக்கு கிடைச்சிது. முதல் நாளில் ஒரு 6 கோயில், இரண்டாவது நாளில் ஒரு 3 கோயிலை பார்த்துட்டு ரொம்ப திருப்தியாக எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாமல் வீட்டுக்கு வந்தோம். எல்லா கோயில்களிலுமே வந்து நல்ல தரிசனம் கிடைச்சிது. நிறைய நேரங்கள் எடுத்து இறைவனை வந்து பொறுமையாக பார்த்து தரிசனம் செய்து மனம் மகிழ்ச்சி அடைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த கோயிலை விட்டு வெளியில் போனோம். நீங்களும் வந்து குடும்பத்தோட இந்த நவகிரக கோயில் சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நாள்லேயும் முடிக்க முடியும். அதுக்கு நீங்கள் அதிகாலையில் அங்கே சென்றிடணும். எனக்கு 2 நாள் இருக்குன்னா நீங்கள் 2 நாளில் ரொம்ப அழகாக ஒரு நாள் தங்கிட்டு பார்த்துட்டு வரலாம். நம்மளுடைய இந்த நவகிரக சுற்றுலாவில் நாம் இன்று பார்த்து கொண்டிருப்பது 8வது ஸ்தலமான திருநாகேஸ்வரம் என்கின்ற நாகநாதர் கோயில், அதாவது ராகுஸ்தலம் என்று அழைக்கப்படும் ஒரு அற்புதமான கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆலங்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். இந்த கும்பகோணத்தோடைய அந்த புறநகரில் இது அமைந்திருக்கின்றது.
இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய நாகங்கள் இந்த சிவபெருமானை வழிபட்டதனால், அதாவது ஆதிசேஷர், தக்ஷகர், கார்கோடகர் உள்ளிட்ட இந்த பல பாம்புகள் இந்த இடத்தில் சிவபெருமானை வழிபட்டு வரனை பெற்றதனால் இது வந்து திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்றது. அதனால தான் இங்கே இருக்கும் சிவன் வந்து நாகநாதர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும் அம்மனுடைய பெயர் வந்து பிறைசூடி அம்மன். இது மட்டும் இல்லாமல் சிறப்பான அந்த ராகு சன்னதி வந்து இந்த கோயிலில் அமைந்திருக்கின்றது. இது வந்து இந்த நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 5:30 மணி முதல் இரவு 10 மணி வரை திறந்திருக்கும். நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த நவகிரக கோயிலுக்கு நாங்கள் பார்த்த மூன்றாவது கோயில். திங்கள்லேருந்து வரிசைப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து 8வது கோயில். இந்த கோயிலில் வெறும் ராகு, சிவன், பார்வதி தேவி மட்டும் தான் இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி இருக்காங்க, சரஸ்வதி இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, முருகர் இருக்கார், அப்புறம் ஐயப்பன் வந்து இந்த கோயிலில் இருக்கார். இது மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை இந்த கோயிலில் வந்து நீங்கள் வழிபட முடியும். அனைத்து சிவாலயங்களும் இருக்கிற மாதிரி பைரவரும் இந்த கோயிலில் இருக்கின்றார். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மன் வந்து சுயம்பு அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, தானாக தோன்றிய அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு யாராவது வந்து இந்த ராகு பயிற்சி மேலே நம்பிக்கை இருக்குன்னா, தோஷம் கழியணும்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த பூஜைகளை இல்லை பரிகார பூஜைகளை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வர முடியும். எப்போவுமே வந்து நல்ல கூட்டம் இருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கோயில், மிகவும் பழமையான ஒரு கோயில், மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு நாங்களும் குடும்பத்தோடு சென்று வந்துட்டோம். நீங்களும் வந்து உங்கள் குடும்பத்துடன் உங்களது தோஷம் நீங்க இந்த அற்புதமான ராகு ஸ்தலத்திற்கு, அதாவது திருநாகேஸ்வரத்திற்கு சென்று வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நவகிரக சுற்றுலாவில் நாம் கடைசியாக, அதாவது 9வதாக பார்த்து கொண்டிருப்பது கேதுஸ்தலம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழப்பெரும்பள்ளம் அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இருக்கின்ற மாவட்டம் வந்து மயிலாடுதுறை மாவட்டம். இந்த கோயிலுடைய மூலவர் வந்து நாகநாதர், உற்சவர் வந்து சோமாஸ்கந்தர். இந்த கோயில் ஆளுகின்ற அம்மையார் வந்து சௌந்தர்ய நாயகி. ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலை வந்து நாகநாதர் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கேது ஸ்தலம் சொல்லுவாங்க. ரொம்ப திங்கள் ஆரம்பித்து கேது வரைக்கும் அனைத்தையும் முடிச்சிட்டாச்சு.
ரொம்ப திருப்தியாக இருந்தது. நீங்களும் வந்து குடும்பத்தோட இந்த நவகிரக சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ கீழே மற்ற அனைத்து கோயில்களுடைய இணைப்பையும் இணைச்சிருக்கேன். பொதுவாகவே இது எல்லாமே சிவஸ்தலங்கள். நீங்கள் இந்த சிவராத்திரி டைம்லேயோ இல்லை ஐப்பசி பங்குனிலையோ இல்லை பிரதோஷத்துக்கோ போனீங்கன்னா எல்லா கோயில்களும் வந்து சிறப்பான வழிபாடுகள் நடைபெறும். அனைவரும் இந்த நவகிரக சுற்றுலாவிற்கு சென்று ஒரு நாளிலோ அல்லது 2 நாட்களிலோ இந்த நவகிரக தலங்களையும் தரிசித்து விட்டு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் நம்ம வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.